பத்து பத்து அளவு பத்து வேலி அடிச்சுட்டு உட்காந்து மணக்குது
வணக்கதா வீடியோ.
போட்டால.
ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க, லைக் பண்ணுங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு எங்க ஊர்ல மழை பெய்யுது பாருங்க. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் லைவுக்கு, சரிங்களா? என்ன பண்றீங்க? லைக் போடுங்க சிஸ்டர். நேற்று தேவா என்ன என்ன பிளாக் பண்ண சொன்னாரு? எதுவுமே சொல்லலை சிஸ்டர், என்ன புரியல நீங்க சொல்றது. பிளாக் பண்ண சொன்னாரா சொன்னாரா தெரியலீங்களே. ஏன் சிஸ்டர் சொன்னாரு? ஹாய் ஹாய் ஹாய், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. என்ன பண்றீங்க?
ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க, லைக் போடுங்க ப்ளீஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜிஞ்ச ஜிஞ்சா ஏ சிஸ்டர் விடுங்க, என்னாச்சு உங்களுக்கு? ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. மக்களே நாசர் வாங்க வாங்க, ஒரு லைக் போடுங்க. Nassar bro, Nassar bro like போடுங்க. ஹலோ நாசர் ப்ரோ கேட்கணுங்களா? Hi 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 hi. La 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 la. எந்த ஊர் நீங்க? புஷ்பா புருஷன் ப்ரோ, நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் காட்டெடியார் கிராமத்துலேருந்து வரேன். சொல்லுங்க நாசர், என்னாச்சு? புஷ்பா புருஷன் ப்ரோ லைக் போடுங்க ப்ரோ, லைக் போடுங்க bro. Hi hi hi, like போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நோட்டமா கதிராட்டமா. Good morning Saniya, Saniya official. Hi bro, hi hi hi. Like பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்க ஊர்ல மழை பெய்யுதுங்க. சாப்பிட்டாச்சு சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டுட்டு நான் லைவுக்கே வருவேன். என்ன சாப்பிட்டேன்னா கீரை சாப்பிட்டேன், புளிச்ச கீரை சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bluetooth speaker, hi hi hi, good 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 night. Quality sound. Hi, how are you? I am fine. நீங்க என்ன பண்றீங்க ப்ரோ? சாப்பிட்டீங்களா? ஹலோ ஹலோ ஹலோ, வாங்க வாங்க வாங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தனநானே நானா தனநானே தனநானே தான தனநானே தான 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 தனநானே நானே தனநானே தானே நானே தானே. ஹாய் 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 ஹாய், வாங்க வாங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு போனதென்ன, முத்தம் ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனதென்ன, போடுவே தானே தானே.
சிஸ்டர் என்ன சொல்றீங்க? ஒன்றும் புரியல, திரும்ப சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. தனநானா தான தனனனனனனன தான தான தான. ஐயோ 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 ஐயோ. சொக்க வச்சு பச்சை லாஸ்ட்டாக வரேன் அங்கிள் பாய். லேட்டாக வரீங்களா? ஓகே சிஸ்டர், லேட் ஓகே வாங்க, ஓகே வாங்க, ஓகேங்களா? லேட்டாக வாங்க, பொறுமையாக வாங்க, ஓகேங்களா? சாப்பிட்டு வாங்க. மூக்கு நோண்டாத திருமணி நடராஜன் ப்ரோ லைக் பண்ணுங்க. நடராஜன் ப்ரோ மூக்கு லைக் பண்ணுங்க. What is your doing? What your doing? என்னவோ கேட்குறாங்க பாருங்க. தனனா தான தனனனனனனன தனனான தான தனனனனனனன தான தான தான. சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு போனதென்ன? முத்த ஒண்ணு கேட்டதுக்கு வெக்க போட்டு போனதென்ன? அடி மானே மானே உயிரை நினைச்சேனே, உன்னைத்தானே தானே உசுருக்குள் ஒளிச்சேனே. சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு போனதென்ன? வெக்கப்பட்டு போனதென்ன? சொக்க வச்ச பச்சை கிளி வெக்க விட்டு போனதென்ன? My language Tamil, Tamil language. Please like this video, subscribe this channel. Okay, subscribe please channel, my channel subscribe please. Okay okay. La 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 la. மலராய் ஒரு மலர் எடுத்து உன் பாதத்திலே நான் சூடிக்கொண்டேனே. நான் மலராக மாறக்கூடாதா? என் அம்மாவே உன் மலரடியில் சேரக்கூடாதா? ரத்தினபாண்டி வாங்க வாங்க, வணக்கம். ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க மட்டும் சொல்லுங்க ப்ளீஸ். ரத்தினபாண்டி சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்கள் ரத்தினபாண்டி ப்ரோ? ப்ரோ சாப்பிட்டீங்களா ப்ரோ? ரத்தினபாண்டி ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மலராய் ஒரு மலர் எடுத்து உன் பாதத்திலே my channel subscribe please நான் சூடிக்கொண்டேனே. நான் மலராக மாறக்கூடாதா? என் அம்மாவே உன் மலரடியில் சேரக்கூடாதா?
கல்லாய் ஒரு கற்சிலையோ உன் பாதத்திலே நான் சூடிக்கொண்டேனே, நான் கல்லாக மாறக்கூடாதா என் அம்மாவே உன் மலரடியில் சேரக்கூடா. சாப்பிட்டேன் ப்ரோ, சேமியா. Okay bro, okay okay. என்ன மழை பெய்யுதுங்களா உங்கள் ஊரில்? உங்கள் ஊரில் மழை பெய்யுதுங்களா ப்ரோ? ரத்தின பாண்டி ப்ரோ, உங்கள் ஊரில் மழை வருதா? எந்த ஊரில் இருக்கீங்க? என்ன வேலை செய்கிறீங்க? எந்த மாவட்டம்? உன்னுடைய லைஃப்பில் எண்பத்தி ஏழு பேர் இருந்தாங்க, நீ பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருந்ததால் இப்போ ஏழு பேர் தான் இருக்காங்க. ஆமாம் ப்ரோ, அது போவாங்க வருவாங்க. அது வந்து யாருக்கு வேணால் வரும், யாருக்கு வேணால் போகும். ஓகேங்களா? எனக்கு மட்டும் வரல. You me English? No no English, only Tamil. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம், உளுந்தூர்பேட்டை வட்டம், காட்டு எழியார் கிராமம். ரத்தினபாண்டி ப்ரோ, நீங்கள் எந்த ஊர்? ரத்தினபாண்டி ப்ரோ, நீங்கள் எந்த ஊர்? Hindi? No Hindi, only Tamil. No Hindi, only Tamil. எனக்கு Thoothukudi. Okay bro, okay okay. My channel subscribe பண்ணிங்களா Rathnapandi bro? My channel subscribe பண்ணிட்டீங்களா? My channel subscribe பண்ணிங்களா ரத்தன ரத்தனபாண்டி ப்ரோ? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சாராயம் ஒரு பேக்கெட் பார்சல் மதுரைக்கு அப்படிங்களா? வேணும்னா சொல்லுங்கள், வெள்ளிமலை போயிட்டு வாங்கிட்டு வரேன், ஓகேங்களா? பண்ணியாச்சு. ஓகே ப்ரோ, ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. லா. நீ கள்ளச்சாராயம் வாங்கினியா இல்லையா? இல்லை இல்லை ப்ரோ, இனிமேல் தான் வாங்கணும். சொக்க வச்ச பச்சை கிளி சொத்த விட்டு போனதென்ன, முத்தம் ஒன்று கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனதென்ன. வாங்க மாப்பிள்ள, வணக்கம். சுகன் ப்ரோ வாங்க ப்ரோ, வாங்க வாங்க. சுகன் ப்ரோ லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். லைக் ஒன்று போடுங்க ப்ளீஸ். நீ அருமையான பையன், உனக்கு கோபமே வரவில்லை அப்படிங்களா bro? Okay okay. Dileep bro வாங்க, ஒரு லைக் போடுங்க. திலீப் ப்ரோ லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க மட்டும் சொல்லுங்கள் ப்ளீஸ். திலீப் ப்ரோ, திலீ திலீப் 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 ஒரு லைக் போடுங்க. திலீப் ப்ரோ ஒரு லைக் போடுங்க ப்ளீஸ். திலீப் ஏன் சிரிச்சிட்டே இருக்கீங்க? கக்க கக்க. Hi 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 Dileep bro ஒரு லைக் போடுங்க ப்ளீஸ். லைக் பண்ணுறேன்னு கமெண்ட் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் கமெண்ட் சொல்லுங்கள் ப்ளீஸ். தனனா.
R D X gamer, R D X gamer ஒரு லைக் போடுங்க. எனக்கு சாராயம் எப்போ கிடைக்கும்? நீங்கள் கள்ளக்குறிச்சி வந்தால் மட்டும் தான் கிடைக்கும், ஓகேங்களா? ஆர்டிஎக்ஸ் கேமர் ஒரு லைக் போடுங்க. ஆர்டிஎக்ஸ் கேமர் லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற கமெண்ட்டை சொல்லுங்கள் ப்ளீஸ். ஆர்டிஎக்ஸ் கேமர் ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற கமெண்ட் சொல்லுங்கள் ப்ளீஸ். ஆர்டிஎக்ஸ் கேமர் ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற கமெண்ட் சொல்லுங்கள் ப்ளீஸ். ஆர்டிஎக்ஸ் கேமர் லைக் பண்ணுறேன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறது கமெண்ட் சொல்லுங்கள் ப்ளீஸ். மலராய் ஒரு மலர் எடுத்து பாதத்தில். Like daily R okay. வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சிட்டே இருக்கு பாருங்க. ஆனால் தூறலாக தான் போட்டிருக்கு. ஸ்ப்ரே அடிச்சா எப்படி இருக்குமோ அது வேறு எழுதி மழை பாருங்க. கஞ்சா கிடைக்குமா? அட கடவுளே, இதெல்லாம் கஞ்சா கிடைக்குதுன்னா என்ன இடம்? தேயிலை தோட்டமா இது? இதெல்லாம் ஊட்டி கொடைக்கானலா? வெள்ளி மணிக்கு நெத்தில நல்லா நல்லா சந்தனம்மா. புருவம் பத்து கிடைக்குமா? என்ன புருவம் பத்து கிடைக்குமா கேட்டுக்கிறீங்க?
போதை மாத்திரைங்களா அது? புருவம்னு சொன்னா என்ன நினச்சிக்கிறேன், கண் புருவம் அதான் நினச்சிக்கிட்டேன். Okay okay. டேய் சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ, லைக் போடுங்க. அப்பு ப்ரோ வாங்க, ஒரு லைக் போடுங்க. வணக்கம் வடக்கு பட்டியல் ராமசாமி அண்ணா வணக்கம். தம்பிக்கு எந்த ஊரு? கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் காட்டடியார் கிராமம். ப்ரோ லைக் போடுங்க. அப்பு ப்ரோ லைக் போடுங்க. உங்க ஊரில் மழை பெய்யுதுங்களா? யூடியூப்பில் எவ்வளோ வருமானம் வருது? என்னுடைய வருமானம் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் வருது. எண்பதாயிரம் ஓகேங்களா? அப்பு ப்ரோ எது கேட்குறீங்க? கள்ளக்குறிச்சி மாவட்டமா? கள்ளக்குறிச்சி மாவட்டம் எங்கேன்னு கேட்டுக்கிறீங்களே. ஆ right right right. Appu bro உங்கள் ஊரில் மழை வருதா? அப்பு ப்ரோ உங்கள் ஊரில் மழை வருதா இல்லைங்களா? அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவேன், நீ தான் என்ன பண்ணுவ? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? கீரை சாப்பிட்டேன் ப்ரோ, புளிச்சக்கீரை. டேய் மாப்பிள்ள எங்கே இருக்க? கோடியில் ஒருவன் ப்ரோ வாங்க வாங்க, ஒரு லைக் போடுங்க. கோடியில் ஒருவன் ப்ரோ லைக் போடுங்க. அது எப்படி உனக்கு தெரியும் மழை வருது? டேய் பின்னாடி சாராயம் பா பார்லடா? ஆமாம் ப்ரோ, சார சாராயம் பார்ல தான். பேரல் பேரல் அது அது வந்து சொட்டு நீர் பாசனம் பண்ணுறது. டேய் மாப்பிள்ள லைக் போட்டேன். Okay bro, okay bro. எனக்கு முந்நூ ஒரு ஐநூறு கிராம் ஜிபே பண்ண முடியுமா? ஒரு நேரத்தில் கொடுத்துட்றேன். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு இல்லை ராஜா ராஜா. கோடியில் வரும் அண்ணா வணக்கம்.
லா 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 லா. தம்பி நான் லைக் போட போட்டால் எனக்கு என்ன தருவேன்? என்ன ப்ரோ நான் தர முடியும் சொல்லுங்களேன். அப்பு அண்ணா உங்களுக்கு தம்பி அண்ணா. அப்பு ப்ரோ ஒரு லைக் போடுங்க. சி ஒரு லைக் போடுங்க, ஒரு கவிதை ஒன்று எடுத்து விடுங்க சரிங்களா? உங்களுடைய கவிதைக்கு நான் வந்து ஏங்குறேன் ஓகேங்களா? உங்களோட உங்களுடைய ஒரு கவிதையை எடுத்து விடுங்க பார்க்கலாம். மாப்பிள்ளை அப்புனா அவன் கவிதை சொல்ல சொல்லு, சூப்பராக சொல்லுவார். அப்பு ப்ரோ ஒரு கவிதை சொல்லுங்க ப்ளீஸ். மனசுக்குள்ளே காதல் வந்துச்சா வந்துச்சா வந்துச்சா, மனசுக்குள்ளே காதல் வந்துச்சா வந்துச்சா. லா எண்பதாயிரம் வாங்குறீங்க தம்பி, சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். அதுதான் கேப்டன் உதவும்ல கேட்டேன், உதவும்லாம்ல ப்ரோ. ப்ரோ ஓகே அப்பு அண்ணா. அப்பு ப்ரோ ஓகேன்னு சொல்லிங்க. இப்போ நீங்கள் வந்து இது பண்ணணும் ஓகேவா? கவிதை சொல்லணும் அப்படின்னா நான் கண்டுக்குவேன் ஓகேங்களா? எங்கள் ஊரில் மழை பெய்யுது, உங்கள் ஊரில் மழை பெய்யுது. மாப்பிள்ளை வரியா கள்ளசாராயம் குடித்தா பத்து லேக்ஸ் தராங்களாம். மாப்பிள்ளை வரியா கள்ளசாராயம் குடித்தா பத்து லேக்ஸ் தராங்களாமா. கோடியில் வரும் ப்ரோ. நீங்கள் என்ன ஊர்? கோடியில் ஒருவன் ப்ரோ. நீங்கள் எந்த ஊர்? ஓ ஈரோடுங்களா? Okay bro, okay bro. இல்லை இல்லை ஹாய் மாப்பிள்ள, how are you? Joseph ஒரு லைக் போடுங்க. அப்பு அண்ணா சூப்பர். ஜோசப் ஒரு லைக் போடுங்க. அத்தி பழம் சேவப்பா எங்க அத்தை மக சேவப்பா, ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்தியில் வந்தது ஒண்ணுக்கொண்ணு சேகப்பா. அத்திப்பழம் சேவப்பா எங்க அத்தை மக சேவப்பா, ஒரு வெள்ளைக்கார பொண்ணு அங்கேயே வந்தது ஒண்ணுக்கொண்ணு சேகப்பா.
அவள் மார்பில் என் மார்பில் சாய்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறாள். ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் வேதனை. எங்கு என் இதய துடிப்பு அவளை எழுப்பி விடுமான் என்று. அடாடாடாடா சே. என் தமாஸ் எதுவும் பல்பு இழுப்பு கண்டுபிடிக்கலையா? என்ன தமாஸ் எதுவும் பல்பு இழுப்பு கண்டுபிடிக்கலையா? புஷ்பா புருஷன் ப்ரோ லைக் பண்ணுங்க. அப்பு அண்ணா மாப்பிள்ளை வேற பாட்டு பாடியா? என்ன கோடி இந்த பக்கம்? நெஞ்சில் சோகங்கள் இருந்தாலும், கண்ணில் கனவுகள் இருந்தாலும், வாழ்வில் வருத்தங்கள் இருந்தாலும் என்றும் என் நினைவில் இருப்பாய் என்று காத்திருக்கேன். ஓகே ஓகே மாப்பிள்ளை அப்பு அண்ணாவா? என்னென்ன சொல்கிறாங்க பாரியா, ஒரு லைக் போட மாட்டாங்க யாரெல்லாம். புஷ்பா புருஷன் யாரு? அஸ்வின் அண்ணாவா? என்ன ஓகே கேட்குறீங்க, ஒன்றும் புரியல. தானா தான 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 லவ் you பாப்பளை. தான தான தான. யோ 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 யோ. சொக்க வச்ச பச்சை கிளி சுத்தா விட்டு போனதென்ன? முத்தம் ஒன்று கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனதென்ன? அடிமானே மானே உறவென நினைச்சேனே, உன்னைத்தானே தானே உசுருக்குள் ஒளிச்சேனே. நீரை பார்த்தால் மீன் துள்ளும், புல்லை பார்த்தால் மான் துள்ளும், தளபதி விஜயை பார்த்தால் துள்ளாத மனமும் துள்ளும். ஆடாடாடா, அதாயா கவிதை, அதாயா கவிதை. ச மனசுக்குள்ள மனசுக்குள்ள ஐயோயோ ச சா அச்சா அச்சா ஹே அச்சா செம. நீரை பார்த்தால் மீன் துள்ளும், புல்லை பார்த்தால் மான் துள்ளும், தளபதி விஜயை பார்த்தால் துள்ளாத மனமும் துள்ளும். அடாடடாடா கவிதை கொட்டுதே. எங்க ஊர்ல மழை பெய்யுது. தம்பி, கவிதைகளை வாசிப்பது மட்டுமல்ல நேசிப்பதும் சுகம்தான். ஆம், நான் நேசிக்கும் அழகான கவிதை உன்னுடைய பாசம். ப்ரோ என்ன சொல்றீங்களா? மாப்பிள்ள நம்ம ரெண்டு பேரும் லவ் you, உன்னை நான் லவ் பண்கிறேன். நான் நான் சொல்றாங்க பாருப்பா. மழை வருது ப்ரோ, இங்க பாருங்க மழை. பேரழகே உன் பேரை சொல்லி மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்க. சிஸ்டர் என்ன சாப்பிட்ற?
என்ன பண்ணும்?
மழை வருது, சாக்கு எங்க காணும்? மழை வருது, சாக்கு காணுமே. இதோ அடுப்பு என்ன மூடலையே. ஐயோ, தம்பி கூட்டு போட்டேன். ம், இது இருக்கா?
ராஜு.
நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? நீ மட்டும்.
你看那是。
ஓ ஓ, ஃபோன் பண்ண போறியா?